வாங்கணும்ப்பா. கட்டில்லாம் ரொம்ப சீப் ரேட்டு.
கட்டல்.
உட்டு சோஃபாலாம் ரொம்ப சீப் ரேட்டு. நாங்கள் நேரடியாக உற்பத்தி பண்ணுறோம். அதனால் எங்களால் சீப்பாக கொடுக்க முடியுது. நீங்கள் நேரடியாக பாருங்கள் எப்படி பண்ணுறோம். பாலிஷ் போடுறது, உட்டு வேலை செய்கிறது எல்லாமே நாங்களே பண்ணுறோம். எங்கள்கிட்ட எல்லாமே மிஷினரிஸ் எல்லாமே இருக்குது. அதனால் ரேட்டு நாங்கள் கம்மியாக கொடுக்குறோம். உற்பத்தி ஆகிற இடத்துலேருந்து டேரெக்டாக நீங்கள் வந்து நேரடியாக பார்த்துட்டு வாங்கிட்டு போகிற வசதி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
மதுரை வெள்ளிசனர்லேருந்து வரோம். பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வெள்ளிசனர் ஏரியாவிலேருந்து நம்ம வந்து வந்திருக்கோம். நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் இந்த யூடியூப் ஒரு சேனலில் பார்த்தோம். இந்த மாதிரி காம்போ ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்படின்னு பார்த்தப்போ நம்ம வந்து இந்த குயின் கட்டில் அண்டு மெத்தைகள் அண்டு மர பீரோ, அப்புறம் Dressing table, இது எல்லாமே செட்டாக செட்டு ஒரு அப்ராக்ஸ் ரேட்டாக கொடுக்குறாங்க. வெளியில் கட்டி நம்ம சுபாஷினி என்டர்பிரைஸில் நல்ல ப்ரைஸாக கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லா பக்காவாக இருக்குது. எந்த மாதிரி இதுவும் இல்லை. அதே மாதிரி double cot இதுவுமே கொடுத்துருக்காங்க. இது நல்லா ஸ்ப்ரிங் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப லோ பட்ஜெட்லேயே இருக்குது. நல்லா கொஞ்சம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீங்களும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சுபாஷினி என்டர்பிரைஸ் வாங்க. நல்லா தரமான குவாலிட்டியாக இருக்குது. நல்லா பண்ணி தராங்க. உள்ளே கண்ணு கண்ணாக பார்த்தே வாங்கிட்டு போய்க்கலாம். எல்லாமே நல்லா ஒரிஜினல் குவாலிட்டியாகவே இருக்குது. இது நம்ம வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம மதுரைக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி சிட்டிக்குள்ளே எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. இங்கே வந்து நம்ம பார்த்தோம்னா நம்ம நேரடியாகவே நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்து நல்லா குவாலிட்டியாக பண்ணி தராங்க. நம்ம வீட்டில் இந்த எலி, இந்த கரப்பாம்பூச்சி இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் வந்து இந்த மாதிரி கறிக்காத அளவுக்கு உள்ள கெமிக்கல் போட்டு நல்லா பக்கா சிறப்பாக பண்ணி தராங்க. கண்டிப்பாக வாங்க, எல்லாரும் வாங்க, ரப்பர் பர்ச்சேஸ் பண்ணுங்க. குவாலிட்டி பக்காவாக இருக்குது. இன்னொன்று கேட்டிங்கன்னா இதோட அப்ராக்ஸ் ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 1799, ஒன்லி 18,000 தான். 3 in 1, மொத்தம் மூணு சோஃபா செட்டு சேர்த்து பூரா அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்காதுன்னு நினைக்காதீங்க. ஃபுல்லாமே கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். நீங்களே பார்த்து உங்களுக்கே தெரியலாம் தெரியும். அதனால் எல்லோரும் வாங்க, எல்லோரும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ரேட்டும் கம்மியாக இருக்குது, குவாலிட்டி பக்காவாக இருக்குது. கம்மியான பட்ஜெட்டில் பண்ணி தருவாங்க. டெலிவரி வசதி உண்டு, ஹோம் டெலிவரி வசதி உண்டு. உங்கள் அட்ரஸ் டீட்டெயில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணி தருவாங்க. Thank you. இந்த சேனலுக்கு எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்படிக்கு தீனா.
எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும். நல்லா இருக்கிற மாதிரி பாலிஷ் போடணும் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தான் நமக்கு. மற்றபடி பொருளை சேமிக்கணும், பொருளை மிச்சப்படுத்தணுங்கிற எண்ணம்லாம் எங்களுக்கு இல்லை. கஸ்டமருக்கு திருப்தியான வகையில் Wooden double cot, king size cot, queen size cot எல்லாமே நாங்கள் நேரடியாக உற்பத்தி செஞ்சு தரமான முறையில் டெலிவரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்களே பாருங்கள் எப்படி ஒன்று ஒன்றா நாங்கள் உற்பத்தி பண்ணுறோங்கிறத நீங்களே
रख ले संजीव, ले कि नहीं?
பாருங்கள். பாய் ஜல்தி ஜல்தி பாஸ்ட். பையா இது ஓகேயா?
हाँ ये हो गया।
ஓகே, அவ்வளோதானா?
இந்த மாதிரி தான் சுரேஷ், இந்த மாதிரி தான் ஃபோட்டோ எடுக்கணும் அப்பைக்கப்ப. ஐயோ, நம்ம வேலை செய்யணும்.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா வந்து சுபாஷினி எண்டர்பிரைசஸ். நம்ம சுபாஷினி எண்டர்பிரைசஸ் எம் கல்லுப்பட்டிங்கிற ஏரியாவில் திருச்சி டு மதுரை மெயின் ரோட்டில் தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கிறதா நம்ம சுபாஷினி எண்டர்பிரைசஸ். நம்ம சுபாஷினி எண்டர்பிரைசஸில் அனைத்துமே வந்துட்டு சொந்த தயாரிப்பில் ஃபுல்லாக வந்து நல்ல பொருளாக கொடுக்குறாங்க. வாங்க நம்ம சுபாஷினி எண்டர்பிரைசஸ்க்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சுபாஷினி எண்டர்பிரைசஸ்.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து சுபாஷினி என்டர்பிரைசஸ்ல இருக்கோம். நம்ம சுபாஷினி என்டர்பிரைசஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு எம் கல்லுப்பட்டி. நம்ம எம் கல்லுப்பட்டி வந்து மதுரை டு திருச்சி ஹைவே ரோட்ல இருக்கு. நம்ம ஹைவே ரோட்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம சுபாஷினி என்டர்பிரைசஸ்ல வந்துட்டு அனைத்து பொருட்களும் வீட்டுக்கு தேவையான சோஃபால இருந்து ஃபர்னிச்சர் பொருட்கள் எல்லாமே சொந்த உற்பத்தியில சொந்தமாக கொடுக்குற சொந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து இவங்களுடைய உற்பத்தி எல்லாமே வந்து மொத்த விலை மற்றும் சில்லறை கொடுக்குறாங்க. வந்துட்டு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கே வந்து சில்லறை விற்பனையில கொடுக்குறாங்க. வாங்க நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகிய மாடல், சூப்பர் டிசைன்.
இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து சுபாஷினி என்டர்பிரைசஸோடைய உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம்.
நீங்கள் நம்ம சுபாஷினி என்டர்பிரைசஸ்க்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே வந்துட்டு எக்கச்சக்கமான சோஃபாஸ் பார்க்கலாம். நீங்கள் ரெக்ஸின்லேருந்து லெதர்லேருந்து நிறைய பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் பார்க்குற மரக்கட்டில்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற டிசைன் நம்ம கொடுக்கலாம். அதே நேரத்தில் வந்து ஃபுல்லாகவே வந்து சோஃபாஸ் வந்து எண்ணற்ற மாடல்கள் உங்களுக்கு கார்னர் சோஃபாலேருந்து நிறைய மாடல் வந்து கார்னர் சோஃபாவில் உங்கள் வீட்டுக்கு தேவையான மாடல்ஸ் நீங்கள் என்ன மாடல் கேட்குறீங்களோ அந்த மாடல் கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது மரக்கட்டெல்லாம் நியூ டிசைன், சூப்பர் டிசைன் வந்து ஃபுல்லாக வந்து சோஃபாஸ் வந்து ரெக்ஸின்லேருந்து கிளாத்துலேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் எல்லாமே வந்து உட்டன் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கேட்குற மரத்தில் நீங்கள் கேட்குற டிசைனில் நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் சூப்பராக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். நீங்கள் வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தேவையான அனைத்து ஃபர்னிச்சர்களும் நம்மளுடைய ஷோரூமில் வந்து வாங்கிக்கலாம். ஃபுல்லாக வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஹோல்சேல் நம்ம கொடுக்குறோம். ஃபுல்லாக வந்து அனைத்து விதமான சோஃபாக்கள், பெரிய உங்களுக்கு பங்களாலேருந்து நீங்கள் சாதாரண வீட்டுக்கு நீங்கள் போடுற சோஃபாஸ் வரைக்கும் எல்லாமே நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் எல்லாமே வந்து நமக்கு நீங்கள் என்ன நீங்கள் சோஃபா கேட்டாலும் நம்மகிட்ட வந்து டிசைன்ஸ் வந்து என்ன டிசைன் வேணாலும் நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். ரெக்ஸின்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தனி யூனிட்டே வச்சுருக்கோம். அந்த ஸ்பாஞ்சுக்குன்னே தனி யூனிட் வச்சுருக்கோம். அந்த ஸ்பாஞ்ச் வந்து நல்ல தரமானதாக போடுறோம். வந்து மற்ற நீங்கள் இடத்துல வாங்குகிற ஸ்பாஞ்செலாம் எந்த மாதிரி தரம்னு சொல்ல முடியாது. நம்மகிட்டலாம் வந்து தரமானதாக நாங்கள் போடுறோம். அதுக்காகவே தனி யூனிட்டே வச்சுருக்கிறோம். அதே ஃபுல் வந்து மர ஃபர்னிச்சர்ஸ்க்கு வந்து நீங்கள் மரக்கட்டில், Dining table, Dressing table, நீங்கள் என்ன டிசைன்ஸ் நீங்கள் என்ன மாடல் வேணுமோ ஹோல்சேல் ப்ளஸ் ரீட்டைல் நம்மளுடைய ஷோரூமுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறோம் வந்து நீங்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தனி யூனிட்டே வச்சுருக்கோம். அந்த ஸ்பாஞ்சுக்குன்னே தனி யூனிட் வச்சுருக்கோம். அந்த ஸ்பாஞ்ச் வந்து நல்ல தரமானதாக போடுறோம். வந்து மற்ற நீங்கள் இடத்துல வாங்குகிற ஸ்பாஞ்செலாம் எந்த மாதிரி தரம்னு சொல்ல முடியாது. நம்மகிட்டலாம் வந்து தரமானதாக நாங்கள் போடுறோம். அதுக்காகவே தனி யூனிட்டே வச்சுருக்கிறோம். அதே ஃபுல் வந்து மர ஃபர்னிச்சர்ஸ்க்கு வந்து நீங்கள் மரக்கட்டில், Dining table, Dressing table, நீங்கள் என்ன டிசைன்ஸ் நீங்கள் என்ன மாடல் வேணுமோ ஹோல்சேல் ப்ளஸ் ரீட்டைல் நம்மளுடைய ஷோரூமுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறோம் வந்து நீங்கள் நம்ம வந்து குறிப்பிட்ட ஜாமான்கள் மட்டும்தான் வாங்கணும், நீங்கள் வந்து ஃபேமிலிக்கு தான் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு நாங்கள் ஹோல்சேல் ரேட்டுக்கு நாங்கள் கொடுக்க கடமைப்பட்டிருக்கோம். வந்து வாங்கிக்கோங்க. ஃபுல்லாக ரெக்ஸின்ஸ் ஃபுல்லாக நீங்கள் இந்த ஸ்பாஞ்ச் எல்லாமே எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால நல்ல தரமான ஸ்பாஞ்ச் போட்டு நம்ம பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே நல்ல தயாரிப்பு, எல்லாமே வந்து சொந்த தயாரிப்பு வந்து வாங்க. Subashini enterprises, M Kallupatti.
Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள், தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம் திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள், தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம் திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள், தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம் திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள், தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம் திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள், தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம் திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில். Phone 9003471264.
Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட. சுபாஷினி என்டர்பிரைசஸ் உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம் திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9004. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 9003471264. Subashini enterprises உங்கள் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வகை சோபா செட்டுகள் தரமான மரத்தால் செய்யப்பட்ட கட்டில் மற்றும் டைனிங் டேபிள்களின் உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம். Phone 90034. உங்களுக்கு பிடிச்ச கலர், டிசைன் மற்றும் சைஸ்ல சோபா செட், மரக்கட்டில் மற்றும் டைனிங் டேபிள் தரமா வேணுமா? கால் பண்ணுங்க Subashini enterprises. Phone 9003471264. இது உற்பத்தி மற்றும் நேரடி விற்பனை நிலையம்.
ஓ, அது அடிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு லேட்டா?
ஆ, ஒட்டுறதுல இருக்குல்ல.
ஒருத்தர் டக்கு டக்குன்னு தூக்கி போட்டு வந்துக்கிட்டே இருக்கீங்களா?
ஆ ஆ.
இது இந்த ரெண்டு பீஸ் ஒட்டினா முடிஞ்சு போச்சு.
ம் ஆமாம்.
இந்த அவுத்துக்கலாம். இதை பாருங்க, கவர் ஆகலை.
வேறு.
அப்படிங்களா? இன்னைக்கு இளந்தண்டல் நிகழ்ச்சியில வந்து தமிழ் பேசுங்க அப்படிங்கிற தலைப்புல வந்து பேசிட்டு இருக்கோம். அதாவது நான் மறுபடியும் வந்து விதிமுறையை சொல்லிடுறேன். 3 தடவைக்கு மேலே வந்து ஒரே வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக சைலண்டாக இருக்கக்கூடாது. ஹலோங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. ம் சரி ஓகே அப்படிங்கிற வார்த்தையும் நீங்கள் வந்து ஒரே வார்த்தையில் அப்படி சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை வந்து ஒரே வார்த்தையில் முடிஞ்சால் நீங்கள் அவுட் ஆயிடுவீங்க. சரியா ஐயா? ஆ சரிங்க. இப்போ கேம்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மியூசிக் அப்படின்னா யாரை சொல்வீங்க? அப்படிங்களா? சரிங்க. இப்போ வந்து இன்னைக்கு வந்து இந்தியா பங்களாதேஷ் வந்து கிரிக்கெட் மேட்ச் நடந்திருக்கு. கிரிக்கெட் ஸ்கோர் என்னங்கய்யா? அப்படிங்க பார்க்குறது இல்லையா? சரிங்க. கிரிக்கெட்லாம் நீங்கள் விளையாடிருக்கீங்களா சின்ன வயசுல? மட்டை இப்போ வந்து விளையாடினதே இல்லைங்களா? சரிங்க. வீட்டில் வந்து சேர்லாம் வச்சுருக்கீங்களா? நாற்காலிலாம் உண்டு. சரிங்க. நீங்கள் வந்து ஒரு லெட்டர்